தென் மாநிலங்கள்ல கேரளா கர்நாடகா ஆந்திரா தமிழ்நாடு எல்லாம் வந்து மத்திய அரசு சொன்னது ஏத்துக்கணும் சொல்லி கட்டுக்கோப்பா இருந்து ஒன்னு ரெண்டு மாதிரி அவனை பார்த்துக்கல நம்ம ஆளுங்க இதனால தொகை குறைஞ்சிச்சு இந்த வடநாட்டில் இருக்கிறவனுங்க பாரு பண்ணி குட்டு போட்ட மாதிரி போட்டு மக்கள் தொகை எக்கச்சக்கமா ஆக்கி இப்ப மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீராய்ப்பு சொல்லி எனக்கு இதை விட இன்னொரு பிரச்சனையா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கவனம் இங்கே திசை திருப்ப விட மாட்டேன் என்று ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்கிறாங்க இதே திமுக வடக்கில் இருக்கக்கூடிய இந்தியர்களை எத்தனை முறை தவறா பேசி இருக்கிறாங்க அதையெல்லாம் வந்திருக்க வந்திருக்கக்கூடியவர்கள் கேட்டுட்டு போவாங்களா பஞ்சாப் முதலமைச்சர் கேட்டுட்டு போனோம் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேட்டுட்டு போனோம் அவங்களும் வந்திருக்காங்க கேட்டுட்டு போனோம் அதனால இவர்கள் வந்து இன்னைக்கு ஒன்னு நாளைக்கு ஒன்னு நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பண்ணிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியாவில் பண்ணிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க இதெல்லாம் ஒரு நியாயமா இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம் அதனால் வெறும் ஏமாற்று வேலை பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டத்தை நடத்தி இருக்கீங்க ஈடியில் ஒரு குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க எந்த இடத்துல ஊழல் நடந்தது அப்படி ஊழல் நடந்தால் கைது செய்ய வேண்டியது ஒரு குற்றச்சாட்டு நிச்சயமா நிச்சயமா கைது செய்யறதாங்க நான் போறாங்க நீங்க பாருங்க டூ ஜி முதல் நாளே கைது பண்ணாங்களா டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க திகாரி ஜெலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க அது இன்னும் அப்பீல் இருக்கு அது இப்ப அப்பீல் இருக்கு ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்கன்னு நீங்க சொன்னா கூட அது இன்னைக்கு அப்பீல் இல்ல பாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க நைட்டே ஏன் கைது பண்ணல அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ரைடு பண்ணதுக்கு அப்புறம் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க செக் பண்ண போறாங்க தொடர்ந்து நடக்க போகுது செந்தில் பாலாஜினுடைய அவர்களுடைய கைதன ஒரே நாள்ல நடந்துச்சா ரைடு எப்ப நடந்துச்சு அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு நம்ம ஊழல் யார் நினைத்தாலும் கூட என்பது எங்களுடைய கோரிக்கை அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும் அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இந்த டாஸ்மாக் ஊழல் இந்தியாவையே ஒழுக்கக்கூடிய ஒரு ஊழலாக

இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் எங்க ஆட்சியில போட்டதில் ஈடியனுடைய அபிடவிட் கோர்ட்ல பாத்திருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதுல கோட் பண்ணிருக்காங்க பல எஃப்ஐஆர் கோட் பண்ணிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த பிறகு அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லைங்கிறாங்க செகண்ட் இன்னைக்கு தமிழகத்தில் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் பத்து ரூபா இருபது ரூபா ஒரு கோட் ரெண்டுக்கு எக்ஸா வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய எல்லாம் ஒட்டுறான் இங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோம்னா அது எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மாக போன சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் அது மட்டும் இல்ல தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்காடு அவங்க வீட்டுல நடந்த ரைடு நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பத்தி அன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க அவருடைய சாராயிர வரி ஏய்ப்பு நடந்திருப்பது அதனால் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்லலாம் நாளைக்கு சொல்லலாம் இனியும் இங்கதான் இருக்க போகுது திமுகவும் இங்கதான் இருக்க போகுது நீங்களும் இங்க இருக்க போறீங்க நான் இங்கதான் இருக்க போறேன் அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல இந்த ஊழலுடைய நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க நானும் பார்க்கத்தான் போறேங்க நான்